உறவுகளுக்கு வணக்கம். இந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து ரிசர்வ் பேங்க் என்ன இருக்குன்னா, இனிமேல் இந்த நகைக்கடை வந்து அடகு வைக்கிறோம்ல, அதெல்லாம் நீங்கள் முத மாதிரி போய் எடுத்தோன்னே பேங்க்லலாம் உடனே வைக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒரு பட்டியல் கொண்டு வந்திருக்காங்க. இது உங்கள் நகை தானா, இதுக்கு ரசீது கொடுக்கணும், கொண்டு போய் நம்ம எந்த கடையில் வாங்கினோம், இது 22 கேரட்டு தானா அப்படின்றத கொண்டு போய் ரசீது கொடுக்கணும். அது போக அது உங்கள் நகை தானா அப்படின்ட்டு கொண்டு போய் கொடுக்கணும். ஏன்னா நம்ம யார் என்ன போட்டுக்கலாம், அதுக்குள்ளே பேரை வாங்குறவங்க பேரில் தானே இருக்கும். அந்த இதில் அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் இருக்கணும். அப்படின்ற போது சில பேர் முதல்ல அந்த 18 கேரட் இந்த பழைய தங்கம்லாம் இருக்கும். ஏன்னா அந்த அம்மாச்சி காலத்தை கொடுத்துருப்பாங்க, அவங்க மகளுக்கு திருப்பி கொடுத்துருப்பாங்க, அந்த தங்கம்லாம் இருக்கும். இப்போ அப்படிலாம் இல்லை. அந்த 22 கேரட்டு இந்த 916ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த இது இருக்கணும். அது போக எங்கே வாங்கணும், அதே மாதிரி எப்போ திருப்ப போகிறோம், இதெல்லாம். ஏன்னா நம்ம நகையை வாங்கின நகையை கொண்டு போய் அடகு வைக்கிறதுக்கு இந்த விளக்கம்லாம் கேட்குறாங்கன்னா இவங்களோட நோக்கம் என்ன? அதே மாதிரி அதை கொண்டு போய் வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். வந்து நீங்கள் ஒரு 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 1 லட்ச ரூபாய்க்கு நகை கூட 1 லட்ச ரூபா பிற நகை அப்படின்னு கொண்டு வைக்கிறீங்கன்னா அந்த நகைக்கு என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 80,000 வரையும் கொடுப்பாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு பிறகு நகை கொடுக்குறது 80,000 வரை. இப்போ அப்படி இல்லை, அதில் குறைக்கிறான். இனி 75,000 கொடுத்தா போதும். அப்போ நீங்கள் 5 லட்ச ரூபானா முதல் 80,000 4 லட்ச ரூபா கொடுத்துருப்பேன். இன்னும் அவ்வளோலாம் இல்லை, நீங்கள் 3 லட்சம் கொடுங்கன்றேன். அப்போ உங்களோட நோக்கம் என்ன? அதை வந்து நம்ம வைக்கணும். கடைசியில் இப்போ இன்னும் ஒரு நகை என்னென்னா, நகையை கொண்டு போய் முதல்ல திருப்பி வைப்போம் வட்டி கட்டி. இப்போ அப்படிலாம் இல்லை. உடனே நீங்கள் கொண்டு வந்து என்னென்னா, நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு நகை வச்சுருக்கீங்கன்னா ஒரு 30,000 வட்டி இருக்குன்னா அந்த வட்டியை கொண்டு போய் வச்சு சரி அடுத்த வருஷம் திருப்பிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் முயற்சி பண்ணுவோம், 2 வருஷம் 3 வருஷம் கூட தள்ளி போகும். இப்போ அப்படி இல்லை. நீங்கள் 5 லட்ச ரூபாய்க்கு நகை வச்சுருக்கீங்கன்னா அந்த 5,30,000 30,000 வட்டி வருதுன்னா அந்த 5,30,000 நீங்கள் போய் கொண்டு போய் கட்டினா தான் நகையை திருப்பி திருப்பணும். திருப்பி அன்னைக்கே நீங்களாம் வைக்க முடியாது. திருப்பி 2 நாள் கழித்து தான் கொண்டு போய் நீங்கள் வைக்க முடியும். சரி, நீங்கள் திருப்புற நகையாவது உடனே கொடுக்குறான்னா இல்லை, அது ஒரு வாரத்துக்குள்ளே எப்பயுமே கொடுக்கலாம். முதல்ல நீங்கள் காலையில் திருப்பினீங்கன்னா மதியத்துக்குள்ளே கொடுத்துருவான். இவங்க பாருங்கள், ஒன்று ஒன்று எப்படி கொண்டு வராங்க பாருங்கள். இவங்களோட நோக்கம் என்னென்னா, இன்னுமே பேங்கில் கொண்டு போய் நம்ம எந்த நகையும் வைக்கக்கூடாது. அடகு கடை, அந்த வட்டி கடை நடத்துகிறாங்கல்ல, இந்த சேட்டு இதுகெல்லாம் கொண்டு போய் அங்கே வைக்கணும். அவன் கூட வட்டி 2 வட்டியும்பேன். நம்ம ஆத்திர அவசரத்துக்கு இங்கே இது வாங்குறது, ஏன் நகை ரசீது. ஏன்னா நம்ம ஒரு நகை கடையை அடகு வைக்கிறோம்னாவே அந்த அட்டையை பத்திரமா வச்சுக்கிறது பேங்க் புக்கில் வச்சுருக்கணும். இருக்கான்றது திருப்ப போகும்போதே போய் பார்ப்போம். இல்லை வேறு எங்கிட்ட எடுத்து வச்சிடக்கூடாதுன்னு அதுக்குள்ளே இருக்கும். நகை நம்ம மோதிரம் வாங்குறது, செயின் வாங்குறது, ஒருத்தர் போடுறது விடுறதெல்லாம் இன்னுமே ஒருத்தர் கல்யாணம் காது ஊற்றிக்கு நகை போடுறாங்கன்னா அந்த பிள்ளையுமா கொண்டு போய் கொடுப்பாங்க. இவங்க கேட்குறத பார்த்தா அப்படி தானே இருக்குது. ஒரு காது ஒத்து இதுக்கெல்லாம் ஒரு மோதிரம் போடுறாங்க, மாமா சொந்தக்காரன் செய்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கெல்லாம் அந்த பில்லை கொண்டு போய் இனிமேல் இப்போ வாங்குறவங்க பில்லையும் கொண்டு போய் கொடுக்கணும் போல். அப்போ இவங்களோட நோக்கம் பார்த்தீங்களா, சங்கி பயலுகள் பார்த்தீங்களா? ஏன்னா இது இந்தியாவிலேயே அதிகமாக அடகு வச்சு, ஏன்னா நகைகள் அதிகமாக புழங்குறது வந்து தமிழகம், கேரளா, தெலுங்கானா, இப்படி இங்கிட்டு நம்ம தென் மாநிலங்களில் தான் இந்த அடகு வைக்கிறதுல இருக்குது. ஏன்னா மற்ற மாநிலங்கள்லாம் இன்னும் நம்ம 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ இன்னும் அப்படி தானே இருக்கேன். அவன்கிட்ட எங்கே இருக்குது? தோடு மூக்குத்தி இருந்தால் பெரிய விஷயம். அப்போ இதை வந்து வைக்கிறேன். ஒரு திடீர்னு ஒரு கல்வி ஒரு கல்லூரியில் சேர்க்கணும், கொண்டு போய் நகையை கொண்டு போய் 5 லட்ச ரூபாய்க்கு நகை வைப்பாங்க. அப்புறம் காசு வரும்போது திருப்பிக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு திருப்பாங்க, ஒரு வருஷத்துக்கு திருப்புவாங்க. ஒரு வீடு கட்டுறாங்க, பத்தலையா கொண்டு போய் நகையை வைப்பாங்க. இதுக்கு என்னென்னா ஒரு பண்ணுற ஒரு கையில் ஒரு சேமிப்பு கையில் வச்சுக்கிட்டே இருக்க முடியாதுன்றக்காண்டி நகையில் வச்சுக்கிறோம். ஒரு திடீர்னு ஒரு விபத்தாயிரும், ஒரு ஆக்சிடென்ட்னா டபக்குன்னு கொண்டு போய் அந்த பொருளை கொண்டு போய் உடனே காசு கேட்க முடியாது. ஒருத்தர் இறந்துடுறான்னு வச்சுக்கோங்க, திடீர்னு இறுதி சடங்கு செய்கிறது கூட இன்றைக்கி ஒரு 50,000 1 லட்ச ரூபா வந்துடுது. அப்போ 50,000 1 லட்ச ரூபா எல்லோரும் பையில் வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ நகையை கொண்டு போய் ஏன்னா உடனே வச்சு உடனே செய்வாங்க. இப்போ உடனே கொண்டு வைக்க எங்கே முடியுது? அப்போ கொண்டு போய் நம்ம போய் தனியார் இதுகளில் தான் கொண்டு வைக்கணும், வட்டி கடைகளில். அவன் என்ன பண்ணுவான், அவன் கடைசியில் நம்ம வட்டி அதிகமாக இருக்கும், சிலது வட்டியும் கட்ட முடியாது. பேங்கில் கட்டினா வட்டி கம்மியாக இருக்குன்றது பேங்கில் கொண்டு வைக்கிறோம். அப்போ தனியாரில் போகும்போது 2 வட்டிக்கு அவன் காசு கூட கொடுப்பேன், கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கடைசியில் பார்த்தா அவன் திருப்ப முடியாமல் போயிடும். அவனுக்கு லாபம் தானே. நீங்கள் நான் 4 லட்ச ரூபாயில 3 லட்சம் தானே கொடுத்துருக்கேன், நீ திருப்ப முடியலன்னா அவனுக்கு 1.5 லட்ச ரூபா லாபம் தானே. இப்போ 5 லட்ச ரூபா கொடுக்குறானாவே அவன் கிட்டத்தட்ட 7 லட்ச ரூபா நகை இருந்தால் தானே 5 லட்ச ரூபா கொடுத்துருப்பேன் அவங்களுக்கு. அப்படின்ற போது இவங்களோட நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க வந்து தனியார் அந்த 1% முதலாளித்துவம் இருக்காங்க பத்தியலா, பெரிய பெரிய முதலாளிகள் காசுகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணலாம்ட்டு அவங்கள திருப்பி பணக்காரராக்கணும். அவங்கள்ட்ட போய் பார்த்தா அவங்க திருப்ப முடியாத நகை ஃபுல்லாக அவங்க கொண்டு போய் அவங்க ஒத்துருவாங்க. ஏன்னா இவங்க கார்பரேட்டுக்கு ஆள் அதிகபட்சமானது மோடி பண்ணுறது ஃபுல்லாமே ஏழை எளிய மக்களுக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் அடிக்கடி மோடி சொல்லுவார், நான் வந்து முதலமைச்சருக்கு பிரதமர் ஆகும்போது சொன்னார், நான் வந்துட்டேன்னா ஏழை எளிய மக்களே இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் வசதியானவங்களை மாத்திரம் நோக்கம் இல்லை, இவங்களை ப்ளஸ் சாகடிக்கிறதா நோக்கம். அப்போ என்னென்னா கடைசியில் நீ நகைன்றதை வைக்க முடியாது, வச்சாலும் திருப்ப முடியாது. திருப்பினா அப்போ என்ன சூழ்நிலைக்கு கொண்டு வரான் பாருங்க. ஆனால் இன்னைக்கு முதலமைச்சர், மக்களின் முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு, உடனே எங்கள் கூட்டுறவு வங்கிகளுக்கு அது பொருந்தாது. அது கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பனுக்கு அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா உடனே முதலமைச்சர் சொல்லணும். இன்றைக்கி உடனே மக்கள் மத்தியில், ஏன்னா எல்லாருமே இன்றைக்கி நிறைய புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 2 நாளாகவே நிறைய ஊடகங்களில் வந்து யூடியூப் வலைதளங்கள்லாம் இது எல்லாத்துக்கும் ஒரு பயத்தை கொடுத்துருச்சு. அப்போ உடனே அரசு என்ன செய்யுதுன்னா மக்களை காக்கணும்னு, அரசு வந்து மக்களை காக்கணும், மக்களை கொல்லக்கூடாது, மக்களை வேதனைப்படுத்தக்கூடாது. இந்த சங்கிகள் கூட்டம் ஏழை எளிய மக்களை என்னமாச்சும் பண்ணணும். அது தென் மாநிலங்களை வந்து எதுலையாவது எதில் வளர்றேன், எப்படி இருக்கேன், எப்படி சமாளிக்கிறேன், இவன் எதுக்கு இருக்கேன், அவன் என்னடா வேணா செத்து போகணும், இவன் நம்மளுக்கு ஓட்டும் போட மாட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவனுக்கு ஓட்டும் போட மாட்டேன். அப்போ தமிழ்நாட்டு மக்கள் சாகணும், ஓட்டு குறையணும் அப்படின்னு நினைக்கிறான். இவங்களோட முழுக்க முழுக்க நோக்கம் அதுதானே நோக்கம். இன்றைக்கி எதுக்கு மக்களை காக்கிற முதலமைச்சர் எதுக்கு வந்து சொல்கிறாரு? அப்போ ரிசர்வ் வங்கினா உங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நிர்மலா சீதாராமனுக்கு தெரியாமல் சொல்லியிருக்குமா? மோடிக்கு தெரியாமல் சொல்லியிருக்குமா?
ரிசர்வ் பேங்கே சொன்னாலும் மோடி என்ன சொல்லணும்? எங்கள் கவர்மெண்ட் பேங்க்லாம் இது வராதுன்னு. அப்படி இப்போ இன்றைக்கி முதலமைச்சர் சொல்கிறாருல, எங்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வங்கி கூட்டுறவுத்துறை, அந்த கூட்டுறவு வங்கியிலேயே அங்கே சொல்கிறோம்ல எங்கள் வங்கிகளுக்கு பொருந்தாதுன்னு. அப்போனா என்னென்னா மக்களை காக்கும் அரசு தமிழ்நாடு அரசு தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான். மோடின்றது மக்களை கொல்றதுக்கு தான். அந்த சங்கியல் கூட்டங்கள் வந்து எல்லா விஷயத்திலையுமே மக்களை எப்படியாவது பண்ணணும்ட்டு. இதை எப்படிங்க வச்சுருப்பேன்? அது ஒரு 20 வருஷம் 30 வருஷம் நகைகளை எவனா ரசீது வச்சுருப்பானாங்க? சில இதுக்கெல்லாம் எங்கள் அம்மாச்சி கொடுத்தாங்க, எங்கள் பாட்டி கொடுத்தாங்கன்னு ஞாபகத்தமாலாம் சில பேர் வச்சுருப்பாங்க. இன்னுமே 18 அந்த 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 916 அந்த 18 கேரட்டு தங்கத்தெல்லாம் கொண்டு போய் வைக்க முடியாது. அப்போ என்னென்னா நம்ம கொண்டு போய் பாதி விலை விற்கிற சொல்லணும். விற்று அவன் உருக்கி இது ஒன்று முழுக்க முழுக்க நம்ம ஏழை எளிய மக்கள் எதுக்குமே இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த ஒன்றிய நம்ம இவங்களை என்னதான் பண்ணுறதுன்னா இவங்களை மொத்தத்தில் இவங்களுக்கு அசிங்கப்படுத்தணும். ஏற்கனவே இந்த கொஞ்சம் கொஞ்சம் நோட்டாவோட போட்டி விட்றாங்க இல்லை, இவங்களுக்கு ஓட்டே இல்லாமல் சுழியமாக மாற்றணும். எப்படி சீட்டே இல்லாமல் இன்றைக்கி 40 நின்று சுழியமாக வாங்கியிருக்காங்க இல்லை, அது மாதிரி எண்ணற்ற பூத்துகளில் சுழியம்ன்ற பூத்து எல்லா பூத்துகளையும் தமிழ்நாடை பொறுத்தவரை பிஜேபிக்கு ஒத்த ஓட்டு விழுகாரா. பிஜேபிக்காரனே ஒரு கட்சிக்காரனே குடும்பத்தில் இருக்கவங்க கூட ஓட்டு போடக்கூடாது. நான் பேசுகிறது பிஜேபிக்காரனுக்கு சேர்த்தேன் பேசுகிறேன். ஏன் பிஜேபியில் இருக்கவங்க கொண்டு போய் நகை நட்டு அடகு வைக்க மாட்டீங்களா? அதிமுகவில் இருக்க வைக்காதா? இன்றைக்கி எடப்பாடி இதை பற்றி வாய் திறந்திருக்காரா? இதெல்லாம் அப்படி செய்யக்கூடாது, தமிழக மக்கள் திடீர்னு ஒரு இதுக்குன்னா நகையத்தையும் வைக்கிறா கொண்டு போய் ஒரு இடத்த கொண்டு போய் உடனே வைக்க முடியாது. இன்றைக்கி நாளைக்கே கொண்டு போய் ஒரு 5 ரூபாய் வைக்க முடியாது. விற்றா பாதி பாதி விற்க கூட உடனே பத்திரம் போட்டு உடனே செய்ய முடியாது. அப்போ நகைன்றது தான் இன்றைக்கி தமிழகம் மட்டும் இருக்கு, கேரளா, ஆந்திரா, எல்லா கர்நாடகா இங்கிட்டு பொதுவாகவே அதை தான் பண்ணுறாங்க. இப்போ புள்ளி உரத்தோடு சொல்கிறாங்கல்ல, இந்தியாவில் அதிகமாக யார் பயன்படுத்துகிறாங்க. அப்போ இது வந்து நம்மளை புறக்கணிக்கணும், நம்மளை கொல்லணும்ன்றது நினைக்குதுன்னா இந்த ஒன்றிய கலசை செருப்பை கழட்டி அடித்தா என்ன? மானங்கட்ட பயிலுக, சங்கி பயிலுக, நாதாரி பயிலுக. ஏண்டா நீங்கள் பிச்சைக்கார பையன் மாதிரி தெரியுற மாதிரி மற்றவங்க நீங்கள் ஆள்ற மாதிரி பிச்சைக்கார மாதிரி தெரியுற மாதிரி நாங்களும் அப்படி பிச்சைக்காரனாவே தெரியணும். அதை கொண்டு போய் நாங்கள் தனியாரில் வச்சு திருப்ப முடியாமல் ஒன்றும் இல்லாமல் போய் நகை நட்டுன்றது எவன்ட்டையுமே இருக்கக்கூடாது. உங்கள் நோக்கம் என்ன? ஏழை எளிய மக்களை வாழ வைக்கணும்ல. எதுக்கு எங்கிட்ட பேங்க் எதுக்கு வரைய, தனியார் எதுக்கு போங்க, அவங்க தான் எங்களுக்கு தேர்தல் வந்துட்டா நிதி நிறைய அள்ளி கொடுக்குறது தனியார் இதுகளில் தான் கொடுக்குறான். அவனை தான் நாங்கள் மிரட்டி வாங்க முடியும். அவனை ரைடு விட போகிறோம்னா அவனை கொண்டு வந்து எங்கிட்ட காசை கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லி மிரட்டி வாங்கலாம்ன்றது முழுக்க முழுக்க எவன்கிட்ட இருக்கக்கூடாது. எல்லாம் நீ வச்சேம்ல, நீ எப்படி வைப்ப, வச்சா எப்படி திருப்ப முடியும்? நம்ம எப்படி திருப்பி ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு நகை வைக்கிறோம்னா 5 லட்ச ரூபாய் இல்லாமல் தனியாக கொண்டு போய் வைக்கிறேன். ஒரு வருஷத்துக்குள்ளே எங்களுக்கு 5 லட்ச ரூபா சம்பாதிக்க முடியுமா? அதை சம்பாரித்து சிறு சிறு சம்பாரித்து போகிறதுக்கே நாங்கள் அதை திருப்புறதுக்கே நாங்கள் 2-3 வருஷம் ஆகுமே. அப்போ 2-3 வருஷமாக போய் யார்கிட்ட போய் வாங்க சொல்கிற? இன்னொருத்தன்ட்ட போய் தனியார் இருக்கிற போய் வாங்கணும். ஐயா யார்ட்டையா கொடுங்க நகை ஏலத்தில் போயிடும் அப்படின்னு ஒன்று அவன்கிட்ட 10 வட்டின்னு நம்ம வாங்கணும். அதை கொண்டு போயின்னா இது யார் தலையில் போய் நிற்கும்?
கடைசியில் இவன் விற்கிறவன் என்ன பண்ணுவான், நானே எடுத்துக்கிறேன் உன் நகையை, நானே திருப்பிக்கிறேன் அப்படின்னோடனே சரி என்னமோ ஒன்றுமில்லாமல் போகிறதுக்கு ஏதோ 5 லட்ச ரூபா போகிற நகை இப்போ ஒன்றுமில்லாமல் போச்சுன்னா நமக்கு கூட 1 லட்ச ரூபாய் கிடைக்க முடியும் வல்ல தள்ளப்படுறான் விற்கிறதுக்கு. அப்போனா எவன் இதுலையும் நகைகளே இருக்கக்கூடாது, ஏழையிலேயே இருக்கக்கூடாது. பெரிய பெரிய பண முதலாளிகள் காசு வச்சுருக்கிறவன் அவனுக்கு இது ஒரு பொருட்டே இல்லை. ஏன்னா அவன் கம்ப்யூட்டரில் ஏற்றி வச்சுக்கிருவான், அவன் மொத்தமாக வச்சுருப்பான். இன்றைக்கி அவனுக்கு பெரிய பொருட்டாகவே இல்லை. ஆனால் நீ போய் இப்படி செய்கிறீன்னா ஒரு ஏழை எளிய மக்களை இல்லைன்னு நினைக்கிறேன், நீ இல்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன உயிரோடே இல்லாமல் ஆக்கணும்னா அது என்ன அர்த்தம்? எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. உங்களை நிச்சயமாக பாருங்கள், 2026இல் இந்த அடிமை அதிமுக அவங்களோட கூட்டணிக்கு போய் திரியிறான். அவன் கூட இப்போ பிஜேபி கூட எவன் கூட்டணி வச்சாலும் மக்கள் சாணியை கரைச்சி ஊற்றுற மாதிரி உங்களுக்கு நோட்டாவோட தானே போட்டு விட புரிய. எப்படி இந்த எடப்பாடி இந்த 40லேருந்து 20 ஆச்சு, அந்த 20 10 5 மாறலைன்னா பாருங்கடா, அப்படித்தான் ஆக போகுது, அப்படித்தான் ஆக்கணும். இந்த இடம் நான் சொல்கிறது எல்லாம் நீ இதில் கட்சி பார்க்காதே, இது எனது வாழ்வாதார பிரச்சனை. இதில் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பிஜேபி இப்படிலாம் இல்லை. நம்மளோட வாழ்வாதாரத்தை ஒரு ஆத்திர அவசரத்துக்கு கொண்டு போய் வைக்கிறதுல கொண்டு போய் ஒரு நகையை கொண்டு போய் கூட வைக்க முடியாத சூழ்நிலைக்கு நம்ம சொந்த நகையை கொண்டு போய் வைக்கிறதுக்கே நீ இதுபோல் கட்டுப்பாடு வச்சின்னா அப்போ என்ன, முழுக்க முழுக்க எங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கணுன்ற. அதுக்கு நிச்சயமாக 2026லையும் மக்கள் உன்னைய கண்டிப்பாக பாடம் போட்டுவாங்க. நீ சொல்கிற இந்த திருப்பு போன ட்ரிப்பு ஜெயிச்சியல அந்த 4 சீட்டு 4 சீட்டு நக்கிக்கிட்டு போக போகுது. இந்த அதிமுக 75 ஜெயிச்சாங்க இல்லை, அந்த 75ம் ஒரு சுழியமாக தான் ஆக போகுது. கடைசியில் பாருங்க, நீங்கள் இப்படி பண்ணுறதெல்லாம் மக்கள் ரொம்ப வெறுப்படைய வைக்கிறீங்க, மக்களை வெறுப்படைய வைக்கிறீங்க என்று ஒவ்வொருத்தலையும் நீங்கள் ஓ சொந்த கட்சிக்காரனை தான் இதில் பாதிக்கப்படுறான். அதை முதல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் எவனா பாதிக்கப்படுறான் எவனா போகிறான்னு நினைக்காதீங்க, உன் சொந்த கட்சிக்காரனை தான் பாதிக்கப்படுறான். இதில் மொத்தம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பிஜேபி வந்து நாட்டுக்கு வீட்டுக்கு இன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கும் கேடு, எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க கார்பரேட்டுக்கு தான், பணக்கார முதலீடுக்கு தான், இந்த அதானி அம்பானிக்கு தான் இன்றைக்கி பிஜேபி பண்ணுது. அவங்க எதை என்ன சொல்கிறாங்களோ இந்த பிஜேபி ஒன்றிய அரசு, அந்த மோடியும் இன்றைக்கி இருக்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இதுகெல்லாம் ஒன்றுமே மக்களுக்கானது எதையும் செய்யணும்னு நினைக்கல, நம்மளை ஒன்றுமில்லாமல் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. அது தென் மாநிலங்களை சுத்தர என்னென்னதில் எதில் ஏற்படுதே யோசிப்பாங்க தெரியல. இப்படிலாம் எவனுமே யோசிக்க மாட்டான். ஏன்னா மக்கள் ஜெயிச்ச போன ட்ரிப்பு ஜெயிச்சப்ப என்ன சொன்னார்னா, எனக்கு ஓட்டு போடாதவங்களையும் ஏன் எனக்கு ஓட்டு போடலைன்ற வருத்தப்படுற அளவுக்கு என்னோடய ஆட்சி இருக்கும், அந்த அளவுக்கு சிறப்பாக செய்வேன், அப்படி இப்படியே கொஞ்ச நாளுக்கு ஓட்டு போடாமல் போயிட்டோமே அப்படின்ட்டு. அப்போ நீ என்ன நினைக்கணும், மோடி எனக்கு 40 இடத்துலையும் ஜெயிக்க முடியல, தமிழக மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு சொல்லி செஞ்சு 40 இடத்த ஜெயிக்கணும், நாளை போனால் ஒரு ட்ரிப்பாவது ஒரு இடத்துல ஜெயிக்கணும்னு நினைக்கணும். ஆனால் அதுதான் உனக்கு திறம்பட ஆளுமை திறமைனால அதுதான் அப்படி தான் நினைப்பான். அதை விட்டுப்புட்டு எனக்கு காரியத்தையும் துப்புனாங்க, என்னை நீ சாணியை கரைச்சி ஊற்றணும், நரகலை கரைச்சி ஊற்றணும் அப்படின்ற அளவுக்கு தான் நீங்கள் உங்களோட ஆட்சி இருக்குது. நிச்சயம் 2026 நிச்சயம் உங்களுக்கு பாடம் புகட்டுவாங்க மக்கள்.